மனித மக்கள் இயக்கம் முத்துப்பாண்டி தோழர் அவர்களுக்கும், ஆதி கலைக்கூடத்தோட நிறுவனர் லோகநாதன் அவர்களுக்கும், ஆதி கலைக்கூடத்திலிருந்து ஆசிரியர் ஆண்ட்ரோ மாஸ்டர் அவர்களுக்கும், வந்து பணிபுரிகிற டான்ஸ் மாஸ்டர்ஸ் அண்ட் உங்க எல்லாருக்குமே முதல்ல என்னோட நன்றி. உங்களோட அன்பு எல்லாமே வந்து தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டே இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நம்ம எது பண்ணாலும் நம்ம கூட உறுதுணையா கூட நிற்கிற நம்ம அண்ணா கலைஞர் அண்ணா அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. திட்டம் நல்லதா பண்ணணும், ஏதாவது துவங்கி வைக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியாஸ் இருந்தது. அதுல வந்து ஆதி கலைக்கூடத்தை சேர்ந்த லோகநாதன் அவர்கள் வந்து தொடர்ந்து கலைஞர்கள், மூத்த கலைஞர்கள் எல்லாமே வந்து வாழ்வாதாரம் இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களாம் தேடி கண்டுபிடிச்சி போயிட்டு அவரால் முடிஞ்ச அளவுக்கு அரிசி அண்ட் ட்ரெஸ், செலவுக்கு காசு, அவங்கள பற்றியான விழிப்புணர்வான வீடியோஸ்லாம் எடுத்து எடுத்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தார். அவருக்குமே பொருளாதார ரீதியாக ரொம்ப சிக்கல் இருக்குது. அதை தொடர்ந்து செயல்படுத்தணும் அப்படின்றதுனால வந்து நம்ம Kalai kalacharam மாணவர்கள் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் அண்ணன் கையால் வந்து ஒரு ஒரு சின்ன தொகையை வந்து அவங்க ட்ரஸ்ட்டுக்கு நம்ம வழங்குறோம். இன்னைக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு பேருக்கு குறிப்பிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் பேருக்கு ஆச்சுன்னா அவங்க பண்ணணும். அதே மாதிரி.